வணக்கம், ஸ்ரீ சாய்ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பிரகாஷ் பேசுகிறேன். நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி 7 ஏக்கர் 50 சென்ட்டு. இது வந்து சூப்பரான ஒரு புஞ்சை அக்ரிகல்ச்சர் ப்ராப்பர்ட்டி. அழகான குடியிருப்புக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ் தான். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா 3 கிணறு இருக்குது, 3 சர்வீஸ் இருக்குது. தற்போதைக்கு முழுவதுமாக நெல் பயிர் நட்டுருக்காங்க. ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கிறது ECRக்கும் ஜிஎஸ்டிக்கும் மிடில் இருக்குது. மேடான பகுதி, புஞ்சை லேண்ட். ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ECRக்கும் ஜிஎஸ்டிக்கும் மிடில் Pavunjur லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்கு. சூப்பரான ரோடு மேலே நல்ல ஒரு கிராமத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. 3 கிணறு சர்வீஸ் இல்லாமல் முழுவதுமாக பைப் லைன் இருக்குது, முழுவதுமாக ஃபென்சிங் இருக்குது. ப்ராப்பர்ட்டி முழுவதுமாக ஃபென்சிங் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு கிணறு சர்வீஸ். இதுதான் ஃபஸ்ட்டு கிணறு சர்வீஸு. எல்லாமே தரமான கிணறு, தரமான சர்வீஸ். எல்லாமே மூணுமே ஃப்ரீ சர்வீஸ் தான். A to Z எல்லா இடத்துலையும் பைப் லைன் இருக்குது. சரௌண்டிங் முழுவதுமே ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ் இருக்கிற ஏரியா. சென்னை Tambaram லொக்கேஷன்லேருந்து 65 கிலோமீட்ரு, Thiruvanmiyur லொக்கேஷன்லேருந்து 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து StateHighway வெறும் 2 கிலோமீட்டர், Pavunjur லொக்கேஷன் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது வந்து புஞ்சை Red Soil property. Property உள்ளுக்குள்ளே வரும்போது நார்த் சைட்லேருந்து உள்ளுக்குள்ளே வரணும். வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ரோடு நான் லைட்டாக ஜூம் பண்ணுறேன், அதை பாருங்கள். இதுதான் ரோடு இருக்கிற பகுதி. அது ஒரு கிணறு சர்வீஸு. அடுத்ததாக இது ஒரு கிணறு சர்வீஸ். நான் இப்போ ப்ராப்பர்ட்டியோட மிடில் வந்து நின்றுட்டுருக்கேன். ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு முழுவதுமாக தெரியுதான்னு பாருங்கள். எல்லா பக்கமும் ஃபென்சிங் இருக்குது. சரௌண்டிங் முழுவதுமே ஃபார்ம் லேண்ட் இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. தெரியுதான்றதை பாருங்கள். ப்ராப்பர்ட்டிக்குள்ளே தற்போதைக்கு நெல் பயிர் வச்சுருக்காங்க. இதில் வந்து கரும்பு, கேழ்வரகு, வேர்க்கடலை அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபார்ம் ஹவுஸும் பண்ணலாம் இதில். நம்ம இப்போது இரண்டாவது கிணறு சர்வீஸ் பார்க்க வந்திருக்கோம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிறது இரண்டாவது கிணறு சர்வீஸ் இதுதான். எல்லாமே யூசேஜில் இருக்குது. தற்போதைக்கு வந்து ஒரு கிணறு சர்வீஸ் மட்டும்தான் நம்ம காமிச்சிருப்போம், தண்ணி இறைக்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து ரோடு கிட்டவட்டமாக வந்து வந்துட்டுருக்குறோம். நான் கிட்டவட்டமாக மூணாவது கிணறு சர்வீஸும் நான் காமிக்கிறேன். ப்ராப்பர்ட்டி வந்து 3 போகமும் வந்து விளையக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இது. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து அட்ஜாயினில் ஒரு 5 ஏக்கர் ஒன்று, 3 ஏக்கர் ஒன்று, 1 ஏக்கர் 80 சென்ட் ஒன்று அது மாதிரி இருக்குது.
நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜில் வந்து வண்டி போகிறது தெரியுதான்றதை பாருங்கள். அடுத்த கிணறு சர்வீஸ் நம்ம பார்க்குறோம். இதுதான் மூணாவது கிணறு சர்வீஸ். இதுதான் மூன்றாவது கிணறு சர்வீஸு. பாருங்கள், எல்லாமே கரண்ட்டில் வந்து ரன்னிங்கில் இருக்கிறது. டோட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 650 ஃபீட், 650 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். அதாவது நாலு தலைக்கும் 400 அடி ஃப்ரண்டேஜ், ரெண்டு தலைக்கு 200 அடி ஃப்ரண்டேஜ், 250 அடி சாரி. டோட்டலாக 650 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். ப்ரைஸ் 42,000 ரூபா பர் சென்ட்டு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசலாம். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர ரோடு. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து பீச் வந்து வெறும் 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நன்றி, வணக்கம்.